தேர்தல் நடத்தை விதிமுறைகள் முடிந்த பின் நாய்க்கடி பிரச்சினைக்கு தீர்வு காணும் வகையில் அதிகாரிகள் மற்றும் வல்லுநர்களுடன் ஆலோசனை மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என சென்னை மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்து அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
அண்மை காலங்களில் பிராணி வளர்ப்போர் வந்து லைசன்ஸ் வாங்குறது இல்லை. செகண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த லீஷ் போடாமல் வெளியில் அனுப்பிடுறாங்க. அது நான் குழந்தை மாதிரி பார்த்துக்கிறேன் அப்படின்னு. நம்ம குழந்தை மாதிரி பார்த்துன்னா நம்ம குழந்தை பக்கத்து இன்னொருத்தரை கடிச்சா விடுவோமா? ஸோ அந்த திங்கிங் வரணும். ஸோ எல்லாமே சட்ட விதிமுறை, சென்னை மாநகராட்சி லீஸில் இல்லாதவங்க மேலே ஃபைன். ஸோ இது டெஃபினட்டாக நீங்கள் பாதுகாப்பற்ற முறையில் பிராணிகள் வளர்ப்போர் இதை வெளியில் எடுத்து செல்லக்கூடாதுன்னு பல முறை எச்சரித்தும் அதை வந்து இது பண்ணுறாங்க. அண்மையில் க பண்ண கேஸ் அம்பத்தூர் இதையும் நம்ம வந்து அப்புறப்படுத்தி இப்போது அப்சர்வேஷனில் ப்ளூ கிராஸ் ஆஃப் இந்தியா கொடுத்துருக்கோம். ஸோ மீண்டும் மீண்டும் எங்களுக்கு அந்த பெட் ஓனர்ஸ வேண்டுகோள் என்னென்னா, தற்பொழுதுள்ள சட்ட விதிமுறைகள் ஸ்டேட் டாகுக்கோ தெருநாய்களுக்கோ சமுதாய நாய்களுக்கோ இல்லையா இப்போ செல்ல பிராணிகளுக்கு சாதகமாக இருந்தால் கூட அதை நம்ம முழுமையாக மதிக்கும் பொழுது இன்னொருத்தருக்கு பாதகம் வரும்போது நம்ம எக்ஸ்ட்ரா கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஜென்ரலாக இந்த நாய் ஆர்வலர்கள் என்ன நினைக்கிறாங்க, இது நல்ல நாய் சார் கடிக்காது, அது வந்து தவறான கருத்து. ஏனென்றால் ஒரு நாய் அவர்களை கடிக்காமல் இருக்கலாம், இல்லை வீட்டுக்குள்ளே இருக்கிறவர்களுக்கு கடிக்காமல் இருக்கலாம். ஒரு பொது இடத்துல போகும்போது தெருநாயாக இருக்கட்டும், வெளியிலேருந்து வரக்கூடிய நபர் வரும்பொழுதோ இல்லையா லீஷ் இல்லாமல் இவங்க வீட்டு தன்னோட செல்லப்பிராணியை கொண்டு போகும்போது மற்றவர்களை கடிக்கக்கூடும். அதை தான் அவங்ககிட்ட சொல்கிறோம், லீஷ் கட்டாயம் போடணும்னு சொல்லி சொல்கிறோம். போடாதவங்க மேலே அதை அப்புறப்படுத்தணும், இன்க்ளூடிங் இந்த ராட்வெல்லரை அப்புறப்படுத்தணும். பட்டு செல்லப்பிராணிகளை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ளேயே கண்காணிக்கிறதுக்கு தான் ஆர்டர் இருக்குது. தெருநாயை பொறுத்த வரைக்கும் பத்து நாள் கண்காணிட்டு மீண்டும் அதற்கும் ஏடபிள்யூஏ கடுமையான கைட்லைன்ஸ் போட்டிருக்கு. நீங்களாக தனிச்சையாக அதை புட்டிங் டு ஸ்லீப்னு சொல்லுவாங்க, அதுக்கு ஊசி போட்டு கொல்லக்கூடாது அப்படிங்கிற சில இதற்கு இது எல்லாத்துக்கும் தீர்வு காணும் வகையில் தான் வல்லுநர்களோட கேட்டு பங்குதாரர்களையும் இணைத்து அவர்களோட தரப்பையும் கேட்டு பொதுமக்களோட இந்த பாதிப்பையும் அவர்களுக்கு உணர்த்தி ஒரு நல்ல முடிவு.